யாரா Pride Of Chennai? இவங்க தான் Pride Of Chennai. நம்ம தான் சென்னையோட பெருமை. எங்க இருந்தா வந்த காசாகிரண்டு அவன் பிரைட் ஆஃப் சென்னையா? அப்ப இந்த பிரைட் ஆஃப் சென்னைக்கு யார் போறாருன்னா நம்ம உதயநிதி போறாரு. மேயர் பிரியா சொல்றாங்க, இவங்களா கூட உட்கார்ந்து எங்க சிஎம்ஓ டெபுட்டி சிஎம்ஓ சோர் துண்ணாரு, டீ குச்சாரு. சோறாதானே துண்ணாரு, டீயா தானே குச்சாரு, வேற எத்தையும் குடிக்கலையே. 57ல கண்டுக்கவே இல்ல. இங்க இருக்கிற முதலியாரோ வன்னியரோ நாயுடோ ரெட்டியோ கண்ணுக்கல. இதே பறையரோ அருந்ததியரோ பல்லரும் தான் ஓட்டு போட்டு உனக்கு 15 சீட்டு குத்தான் சென்னையில. அதுக்கப்புறம் தான் சென்னையில உனக்கு வந்து அட்ரஸே கிடைச்சது. அட்ரஸ் இல்லாத சுத்தி இந்த பசங்க அண்ணாதுரை பேச்ச கேட்டு நம்ம தானே ஓட்டு போட்டோம். அவர் ஜாதிக்காரன் ஓட்டு போட்டானா? கருணாநிதி அவரோட ஜாதிக்காரங்க ஓட்டு போட்டாங்களா? இல்ல இருந்த ரெட்டிமாரு நாயுடுக்காரன் தேவமாரு பிள்ளைமாரு அவன் ஓட்டு போட்டானா? கிடையாது. 2021ல 1.5 பக்கத்துக்கு லெட்டர் எழுதினாரு. எழுதி என்ன கேட்டாரு? இது நியாயமா அடுக்குமா? சட்டம் இருக்குது, அரசமைப்பு இருக்குது, கோர்ட்டு இருக்குது, நிதி இருக்குது, நிர்வாகம் இருக்குது, எல்லாம் வந்த பிறகு கண்ட்ரோல் ஆல்ட் டெலிட் மறதி போல.